ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். மகனின் லட்சியம் அப்பாவின் அலட்சியம். ஆமாங்க, ஸ்கூல் படிக்கிற பையன் ஒரு பெரிய போட்டோவை எடுத்து அவனுடைய பூஜை ரூம்ல வச்சு தினசரி இந்த போட்டோக்கு முன்னாடி கல்கண்டும் நெய்வேத்தியம் வச்சு பூஜை செய்யறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பையன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய உணவை வந்து முதல்ல போய் போட்டோ முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிடுவாப்படி. அப்படி அந்த போட்டோல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்லைங்க, எப்போது நம்ம கூடவே இருக்கக்கூடிய சீரடி சாய்பாபா போட்டோ தாங்க அது. ஆமாங்க, அந்த பையன் சாய்பாபாவோட தீவிர பக்தர். அந்த பையன் மட்டும் இல்லை, அவங்க அம்மாவும் தாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம சாய்பாபா மோட்டிவேஷன் தமிழ்ல சாய்பாபா நிகழ்த்திய அற்புதமான லீலைகளையும் செயல்களையும் அப்லோட் பண்ணுவோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு லீவு வருது, அதாவது மே மாதம் லீவு வருது அந்த பையனுக்கு. அந்த பையன் என்ன பண்றான்னா எப்பயும் போல பாபா போட்டோக்கு முன்னாடி பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா சாய்பாபாவோட ஒரு பக்தர் தான். ஆனா அவங்க அப்பாவை காட்டிலும் அந்த பையனும் அவங்களோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிர பக்தர். அவங்க அப்பா சொல்றாரு, மே மாதம் லீவ் வந்துருச்சுலப்பா, அதெல்லாம் பக்கத்துல சீரடி சாய்பாபாவை போய் பாருங்க, பாட்டு நீயும் அம்மாவும் அங்க தங்கி பாபாவோட உபதேசங்களையும் பாபாவுக்கு வந்து சேவை செய்யுங்க அப்படின்னு பையனோட அப்பா வந்து சொல்றா அப்படி. ஆனா அந்த பையன் என்னங்கிறா அப்படின்னா, நான் போக மாட்டேன், நான் போயிட்டேன்னா என் பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய சாய்பாபாவுக்கு வந்து யாரு வந்து தினசரி பூஜை பண்றது செய்யறது, அது கல்கண்டு வைக்க நைவேத்தியமா பண்ணணும், அதான் நான் போக மாட்டேன்னு அப்படின்னு அந்த பையன் சொல்றா அப்படி. அவங்க அப்பா சொல்றாரு, அதெல்லாம் பத்தி எதையும் கவலைப்படாதப்பா, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ செய்யக்கூடிய தினசரி பூஜையை நான் செய்யறேன்ப்பா, நீ வந்து பாபாவை போய் பாருங்க, பாபாட்ட ஒரு உபதேசம் கேளுங்க, அப்படின்னு பாபாவுக்கு நிறைய சேவை செய்யுங்க, போங்க, இந்த லீவை வந்து நல்லா பயன்படுத்துங்க அப்படின்னு அந்த பையனோட அப்பா சொல்றாரு. அப்புறம் அந்த பையனும் சரி அப்பா இவ்வளவு தூரம் சொல்றாரு, நம்ம வந்து பாபாவை போய் பார்ப்போம், பாபா கிட்ட அங்க இருப்போம், தங்குவோம் அப்படின்ட்டு அந்த பையனும் அவங்க அம்மாவும் சீரடிக்கு போறாங்க. நம்ம இயல்பா வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள் என்னன்னா, ஒரு புது விஷயம் செய்யும் போது ஒரு நாள் செய்வோம், ரெண்டு நாள் செய்வோம், மூணு நாள் என்ன பண்ணிடுவோம், மறந்துடுவோம். அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணுவோம், அந்த புது விஷயங்களும் திருப்பி தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்போம். அதே மாதிரிதாங்க இந்த பையனோட அப்பா என்ன பண்ணாருன்னா, ஃபர்ஸ்ட் முதல் நாள் வந்து போட்டோக்கு முன்னாடி சொல்றாரு, பாபா போட்டோக்கு முன்னாடி அந்த பையனோட அப்பா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என் பையன் வந்து இந்த மாதிரி பூஜை பண்றான்னு எனக்கு கொஞ்ச நேரம் பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன், அதே மாதிரி செய்யறதுக்கு முயற்சி பண்றேன் பாபா, ஏதாவது குறைகள் இருந்தா நீ மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கற்கண்டு வைக்கிறாரு, அப்படின்னு நெய்வேத்தியம் வைக்கிறாரு, பூஜையை ஆரம்பிக்கிறாரு. ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே தொடர்ந்து செய்யறாருங்க. செஞ்சதுக்கு அப்புறம் 4வது நாள் என்ன பண்றாருன்னா, அவருடைய ஒர்க் ப்ரெஷர்ல பாபாவுக்கு வந்து செய்யக்கூடிய அந்த நெய்வேத்தியமும் அந்த கற்கண்டு வைக்கக்கூடிய விஷயத்தையும் மறந்துடாப்படி. மறந்துட்டு வேலைக்கு போயிட்டாப்படி. திருப்பி மதியம் வரா அப்படி. அது மதியம் வந்து சாப்பிட்றா அப்படி. சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சரி வேலைக்கு போகணும்னு கிளம்பும்போது பூஜை ரூம்கிட்ட பாக்குறாப்படி. என்ன பாபாவோட போட்டோ எந்த ஒரு இதுவுமே வைக்காம இருக்கே அப்படின்ட்டு உடனே டெம்பரரி சின்ன ஒரு வேலைக்காரன் போட்டிருக்காரு அவரு. வேலைக்காரர்கிட்ட கேட்குறாப்படி, என்னப்பா ஃபோட்டோக்கு முன்னாடி எதுவுமே வைக்கல அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க சார், நீங்க தான் வந்து வேலைக்கு போகிற அந்த ஒர்க் ப்ரெஷரில் வந்து பாபா ஃபோட்டோக்கு முன்னாடி எந்த ஒரு பூஜையும் செய்யலை அப்படின்னு அச்சோ நான் மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டேனே அப்படின்ட்டு உடனே அவர் பாபாவோட ஃபோட்டோக்கு முன்னாடி போய் இருந்து, பாபா நான் வந்து தெரியாமல் மறந்துட்டேன், தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் என் பூஜை வந்து கரெக்டாக இருக்கும், நீ இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு பாபா ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்குறா அப்படி. யாரு? அந்த பையனோட அப்பா. அவர் அப்பா பேர் என்ன பேருன்னா பாபா சாஹேப் தர்கட் அப்படிங்குவாங்க அவர் பேரு. அப்புறம் சரின்ட்டு அவங்க அந்த பையன் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த பையனும் அவங்க அம்மாவும் எங்கே இருக்காங்கன்னா சீரடியில் இருக்காங்க. யார் கூட? சாய்பாபா கூட. அப்புறம் சாய்பாபா கூட இருக்கும்போது மதியான நேரத்தில் வந்து பாபா வந்து அந்த பையனோட அம்மாட்ட சொல்றா அப்படி, கூட அந்த பையன் நிற்கிறா அப்படி. பாபா என்ன சொல்றாருன்னா, அம்மா பாந்திரால இருக்கக்கூடிய உங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். நான் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாடு இருக்குன்னு நினச்சி போனேன். அங்கே நெய்வேத்தியம் இல்லை, கற்கண்டு எதுவுமே இல்லைம்மா, ரொம்ப பசியா இருந்துச்சு. திரும்ப எதுவுமே இல்லாதனால நான் பசியோடு திரும்ப வந்துட்டேம்மா அப்படின்னு பாபா வந்து அந்த அம்மாவுக்கு முன்னாடி சொல்றா அப்படி. அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. பாபா இங்க இருக்கீங்கிறாரு, திருப்பி நம்ம பாந்திரா நம்ம வீட்டுக்கு போறேன்னு சொல்லி இருந்தாரு, எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னா நம்ம குழப்பத்தோட நிக்கிறாங்க. ஆனா அந்த பையன் ஷார்ப் மைண்டுங்க. உடனே அந்த பையனுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. அப்பனா நம்ம வீட்டுல அந்த பையன் நினைக்கிற நம்ம வீட்டுல வந்து அப்பா வந்து சரியான பூஜை செய்யல, கற்கண்டு நெய்வேத்தியம் எதுவுமே வைக்கல, அதனாலதான் பாபா வந்து நம்மள்ட்ட இப்படி சொல்றாரு அப்படின்னு அந்த பையனுக்கு கற்பூர புத்தி கரெக்டா புடிச்சுக்கிட்டா அப்படின்னு பையன். உடனே என்ன பண்றாருன்னா அந்த பையன் உடனே அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறா அப்படி. என்ன எழுதுறா அப்படின்னா, அப்பா இது மாதிரி தினசரி வந்து பூஜை செய்யுங்க, பூஜையை வந்து அலட்சியமா நினைக்காதீங்க, இது ஒரு லட்சியமா நினைச்சு செய்யுங்க அப்படின்ட்டு, அது மனசார செய்யுங்க அப்படின்னு இந்த பையன் என்ன பண்றான்னா அவங்க அப்பாவுக்கு ஒரு கடிதத்து மூலமா ஒரு லெட்டர் மூலமா அனுப்புறா அப்படி. அதே மாதிரி இந்த பையனோட அப்பா தர்க்கட்டு இருக்காரு அப்படின்னா அவர் என்ன செய்யறாருன்னா மகனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறா அப்படி. அப்பா இது மாதிரி வந்து நான் வந்து பூஜை செய்ய தவறிட்டேன் இடையில, அதனால வந்து என்னோட அலட்சியத்தை வந்து இனிமேல் செய்ய மாட்டேன், இனிமேல் சரி வர நான் பூஜை செய்யறேன் அப்படின்ட்டு அந்த பையனோட அப்பா வந்து பையனுக்கு வந்து லெட்டர் எழுதுறா அப்படி. எழுதி இந்த கடிதம் அங்க போகுது, அந்த கடிதம் இங்கே வருதுங்க. இது மட்டும் நிக்கல, இந்த பையனும் அந்த அம்மாவும் சீரியல்ல வந்து பாபாவுக்கு வந்து நிறைய சேவை செஞ்சு பாபாவோட உபதேசம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த லீவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பையனும் அந்த பையனோட அம்மாவும் வந்து மீண்டும் வந்து வீட்டுக்கு போறாங்க. போனதுக்கப்புறம் இப்பதான் ஒரு புது அற்புதமா ஒரு லீலை நடத்துறாரு நம்ம பாபா. என்ன லீலை நடத்துறாருன்னா, அந்த அம்மா வந்து போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் ஆல்ரெடி எப்பயும் போல ரெகுலர் ஒர்க்கு வந்து வீட்டு ஒர்க் வந்து பார்க்குறாங்க, செய்கிறாங்க, சமைக்கிற செய்யறதெல்லாம் பார்த்துருக்காங்க. பாட்டு ஒரு நாள் மதியான நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, சமைச்சு முடிச்சுட்டு சரி பசிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சமைச்ச சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லான்னு உட்காராங்க. உட்காரும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு நாய் பார்த்தீங்கன்னா குலைச்சிட்டு அப்படியே குலைச்சிட்டு நிற்கிதுங்க. அப்படியே கத்துது, ஓ ஓன்னு குலைச்சிட்டு அப்படியே கத்திட்டு இருக்கு அந்த நாய். இந்த அம்மா என்னன்னா அப்பா சாப்பாடு போடலான்னு தட்டில் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்ச உடனே நாய் அந்த சவுண்டு கேட்ட உடனே என்ன பண்றாங்க, வேகமா போறாங்க. வேகமா எங்க போறாங்கன்னா கிச்சனுக்கு போறாங்க. கிச்சனுக்கு போய் கிச்சனுக்கு அந்த ரொட்டி துண்டு எடுத்துட்டு வந்து வேகமா அந்த நாய்க்கு வச்சுறாங்க. வச்சுட்டு அந்த நாய் வந்து சாப்பிடுது. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, வந்ததுக்கப்புறம் அப்புறம் மத்தியான சாப்பாடு வந்து இவங்க சாப்பிட்டு முடிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த நாய் குலைக்குது, இந்த அம்மா சாப்பிடலை. சாப்பிடாம வந்து தட்டிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு போய் உள்ள போய் ரொட்டி துண்டு எடுத்துட்டு வந்து நாய்க்கு போட்டதுக்கு அப்புறம், யார் நாய்க்கு வந்து பரிமாறி நாய்க்கு அந்த ரொட்டி துண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் உள்ள வந்து சாப்பிட்றாங்க இந்த அம்மா. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு திரும்பவும் சீரடிக்கு பாபா பார்க்க போறாங்க. போகும்போது கூட அந்த பையனும் போறா. அப்படி போனதுக்கு அப்புறம் பாபா வந்து இந்த அம்மா பார்த்து சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு, இது மாதிரி 4 நாளுக்கு முன்னாடி வந்தேம்மா மதியான நேரத்துல உங்க வீட்டுக்கு, நீங்க கொடுத்த ரொட்டி துண்டு அவ்வளவு அற்புதமாகவும் அந்த சுவை வந்து இன்னமும் எனக்கு போகல, இன்னமும் எனக்கு வந்து குரல் அந்த தொண்டையிலே இருக்குமா, அந்த சுவை வந்து உணர்வு வந்து என் நாக்கிலே இருக்குமா அப்படின்னு சொல்றாரு பாபா. அந்த அம்மாவுக்கு ஒரு குழப்பமா இருக்கு, என்ன பாபா இப்ப 4 நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்தாரு, திடீர்னு இப்ப சொல்றாருன்னு அந்த அம்மாவுக்கு ஒரே குழப்பம். அதுக்கப்புறம் அப்பா வந்து விளக்குறாரு. என்ன விளக்குறாருன்னா, 4 நாளைக்கு முன்னாடி ஐந்தறிவு உள்ள ஒரு நாய் வந்து மதியான நேரத்துல வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து குலைச்சிட்டு நின்றுச்சுலாமா, அந்த நாயோட ஒன்று தான் அந்த என்னோட ஒன்று தான் இந்த நாய், ஐந்தறிவு ஜீவராசியிலையும் நான் இருப்பேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. அது மட்டும் இல்ல, உன்னுடைய குணம் வந்து ஒரு அற்புதமான குணம். ஏன்னா உனக்கு பசி இருக்கும்போது உன் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஐந்தறிவு உள்ள ஒரு ஜீவன் வந்து குலைச்சிட்டு நிற்கும் போது, பசியோடு நிற்கும் போது ஃபர்ஸ்ட் நீ அதுக்கு உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீ வந்து உன்னுடைய உணவை வந்து பசியாத்துற நீ. அப்படிங்கும்போது இந்த ஒரு குணங்கிறது மிக அற்புதமான குணம். இனிமேல் உன் வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, நீ ஒரு ஆசை என்னால வந்து நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்ட்டு பாபா வந்து அந்த அற்புதமான மொழிகளும் சொற்களும் சொல்லும் போது அந்த அம்மா கண்ணுல இருந்து அப்படியே ஆனந்த கண்ணீர் வந்தது. வந்தது மட்டும் இல்லாம உடனே அந்த பாபாவோட பாதங்களை விழுந்து அப்படியே வந்து மீசிலிருந்து அப்படியே நிக்கிறாங்க அந்த அம்மா. உடனே பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ற. அப்படி நம்மளும் நம்ம வீட்டுல வந்து பாபாவோட போட்டோவை வச்சு முடிஞ்சளவு போட்டோவை வச்சாலும் சரி, இல்லை மனதால வச்சாலும் சரிங்க, அவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியா வச்சு இதுதான் செய்யணும் இதுதான் பண்ணணும்னு இல்லாமல் நம்ம வீட்டில் ஒருத்தராக இருக்காரு பாபா அப்படின்னு நினச்சி நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பாபாவுக்கு செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. கண்டிப்பாங்க பாபா நம்ம வாழ்க்கையை மாற்றுவோம். அப்படி இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறும். அது மாதிரி தாங்க எப்போதும் மற்ற இடத்துல வந்து நம்ம இறக்கம் காட்டுவோம். யாரு மற்றவங்க சில பேர் இறக்கம் இல்லாமல் இருப்பாங்க, அதுக்காக நம்மளும் இருக்க வேணாங்க. ஏன்னா நம்மளாம் மனிதர்கள், அதுவும் சாய்பாபாவுடைய பக்தர்கள். எல்லா இடத்துலையும் அன்பாக இருப்போம், அன்பான வார்த்தைகளை பேசுவோம், நாகரிகமாக இருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.